Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கும் ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணுற மாதிரி ஒரு லஞ்ச் மெனு. தக்காளி ரசம் புளியே சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். அதுக்கு side dish ஆக இந்த kathirikai vathakal பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ரெண்டோட காம்போ. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாலு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அதை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நமக்கு நல்லா தக்காளியை நம்ம கையாலேயே மசிச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக தான். நம்ம தக்காளியை முழுசாக மசிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு மசிச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே மசிச்சு எடுத்துடலாம். மிக்சியில் சேர்த்து அரைக்கிறத விட இந்த மாதிரி கையால் மசிச்சு செய்யும்போது இந்த தக்காளி ரசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்ஸி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதே டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதையும் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப மையணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போது இந்த பொடி நல்லா வாசனையாக இருக்கும் நம்ம ரசத்துக்கு. இப்போது ஒரு அஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி உரலில் சேர்த்து தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பூண்டு ரசத்துக்கு எப்போவுமே நம்ம தட்டிட்டு தான் சேர்ப்போம். மிளகு ஜீரகமும் இதே மாதிரி உரலில் தட்டி எடுத்துக்கிட்டால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கத்திரிக்காய் வதக்கலுக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு பெரிய சைஸ் ஆனியன் பொடியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிறேன். இந்த கத்திரிக்காய் வதக்கல் பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது பூண்டு தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு பல் பூண்டு, அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வதக்கல் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக பண்ணிடலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். இதுலேயே ஒரு ரெண்டு தக்காளி அதையும் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா நல்லா வதங்கி வரணும். மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் வதக்கல்ல கத்திரிக்காய் வந்து நம்ம நாட்டு கத்திரிக்காயை எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு கால் கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் சேர்த்துட்டு, அப்போ தான் கருக்காமல் இருக்கும். அதனால் தண்ணியில் சேர்த்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு கத்திரிக்காய், அந்த க்ரீன் கலர் கத்திரிக்காய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. சின்னதாக கூட பொடியாக கத்திரிக்காய் தெரியாத அளவுக்கு கூட கட் பண்ணி இதே மாதிரி செய்யலாம். நம்ம குழந்தைங்க வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்ததுன்னா எடுத்து சாப்பிட்றதுக்குமே ஈஸியாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி வந்துடும் சீக்கிரமாகவே. பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ரசம் பண்ணுறதுக்கு ஒரு சட்டி வச்சுருக்கேன். நீங்கள் பேனில் கூட செஞ்சுக்கோங்க. சட்டியில் செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மெ வரமிளகாவை இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். வரமிளகா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே தக்காளியை நல்லா மசிச்சு அதை நல்லா சாறாக எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இப்போது இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தீ வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா சட்டியில் செய்கிறதுனால அதில் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரிசி களைஞ்சி எடுத்த தண்ணி, அதாவது ரெண்டாவது தண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். அது சேர்க்கும் போது இன்னுமே சுவையாக இருக்கும். பருப்பு தண்ணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். ரொம்ப மஞ்சள் கலராக இல்லாமல் இந்த தக்காளியோட கலரே நமக்கு நல்லா ரெட் கலரில் கிடைக்கும். இந்த ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா சைடில் லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து அரைச்ச அந்த பொடியையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த பொடி வந்து நம்ம ரசத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கூடவே ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டை தட்டிட்டு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ரசம் நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைம்லேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் நீங்கள் தாளிக்கும் போது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் இந்த டைமில் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ரசம் கொதிச்சிருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சட்டின்றதுனால அது கொதிச்சிட்டே இருக்குது, அதில் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான், நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கத்திரிக்காய் வதக்கலுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா இந்த ஆயிலே சேர்ந்து நல்லா வதங்கி வரும். நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சமைக்கும் போது பார்த்திங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லிக்கிட்டே செய்வோம். அதனால் வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு வேக விட்டுக்கலாம். நல்லா மசாலா கரிஞ்சிராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்கேன், ரொம்ப வேண்டாம். இப்போது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். இப்போது ரசம் பார்த்திங்கன்னா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக மணமாக இருக்கும் இந்த ரசம். கண்டிப்பாக நீங்கள் சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில பேருக்கு புளிப்பு டேஸ்ட் அதிகமாக பிடிக்காதுன்னும் போதும் இந்த ரசம் அதிகமாக புளிப்பு இருக்காது. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் வதக்கலும் ரொம்பவே ஈஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கருவேப்பிலை ஒரு கொத்தியும் இதிலே சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் வதக்கலும் சூப்பரான தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக என்றைக்காவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பராக நம்மளோட கத்திரிக்காய் வதக்கல் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.